Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நாம் ஸ்ரீ லலிதா திரிசதி ஸ்தோத்திரத்தின் நாமாவளிகளில் இருநூற்று முப்பத்தி ஏழிலிருந்து இருநூற்று நாற்பத்தி மூன்று வரை பாராயணம் செய்யலாம். சர்வோத்துங்கா சங்கஹீனா சகுண சகலேஷ்டதா ககாரிணி காவ்யலோலா காமேஸ்வர மனோகரா. இப்பொழுது பொருளை தெரிந்து கொள்ளலாம். சர்வோத்துங்கா, சர்வம் என்ற பிரபஞ்சத்திற்கு காரணமாக இருப்பதால் பிரபஞ்சத்தை விட உயர்ந்தவள். அடுத்து சங்கஹீனா, ஒன்றிலும் பற்றில்லாதவள். எவ்வாறு எங்கும் நிறைந்த ஆகாயம் சூக்ஷமத்தன்மையால் களங்கமடைவதில்லையோ அவ்வாறே ஆத்மாவானது உடலில் எங்கும் நிறைந்து உறைந்தாலும் களங்கமடைவதில்லை என்று கீதை சொல்வதை காணலாம். அடுத்து சகுணா, ஏற்றத்தாழ்வு இன்றி உத்தமமான குணம் பொருந்தியவள். முறையே சத்வம், ரஜஸ், தமஸ் என்ற குணங்களோடு கூடிய விஷ்ணு, பிரம்மா, ருத்ரன் என்ற மும்மூர்த்தி ஸ்வரூபமாய் இருப்பதால் முக்குணங்களுடன் கூடியவள். அடுத்து சகலேஷ்டதா, பக்தர்கள் விரும்பியவற்றையெல்லாம் அளிப்பவள். பராசக்திக்கு சர்வஜத்வம், சர்வ சக்தத்துவம் இரண்டும் இருப்பதால் நமது இச்சைகளை அறியும் சக்தியும் அவற்றை நிறைவேற்றும் சக்தியும் பொருந்தி இருக்கிறாள். பலர் ஒரே இச்சையை கொண்டாலும் ஒருவனே பல இச்சைகளை கொண்டாலும் அனைத்தையும் பூர்த்தி செய்பவளாக பராசக்தி விளங்குகிறாள். ஆகையால் அனைவரும் அவளிடம் நம்பிக்கை வைத்து அவளை ஆராதிக்கின்றனர். எல்லா ஜீவர்களுக்கும் எல்லா விதமான இச்சை இருந்தபோதிலும் அந்த அந்த ஜீவனின் ஊழ்வினைக்கு தக்கவாறு பயனை அளிப்பவள் என்றும் பொருள் கொள்ளலாம். இதை சர்வார்த்த தாத்ரி என்று லலிதா சகஸ்ரநாமம் அம்பிகையை புகழ்கின்றது. அடுத்து ககாரிணி, பஞ்சதாக்ஷரி மந்திரத்தின் பதிமூன்றாவது எழுத்தாகிய க கார வடிவினல். அடுத்து காவியலோலா, காவியங்களில் கழிப்பவள். வால்மீகி, வேதவியாசர் முதலியவர்களால் செய்யப்பட்ட காவியங்களில் நானாவித வாக் விலாசங்களாகவும் அர்த்த பாவனைகளாகவும் விளங்குபவள். இதை லலிதா சகஸ்ரநாமம் காவ்யாலாப விமோதினி என்கிறது. அடுத்து காமேஸ்வர மனோகரா, காமேஸ்வரருடைய மனத்தை வசப்படுத்தியவள். இச்சாரூபியாக விளங்கும் காமேஸ்வரரின் இச்சைகளை கிரியாரூபிணியாகவும் சக்தி ரூபிணியாகவும் இருக்கும் பராசக்தி பதிவிருத்திய மேம்பாட்டுடன் நிறைவேற்றி வைப்பதால் அவருடைய மனத்தையே வசப்படுத்தியவளாக விளங்குகிறாள். இதனுடைய தொடர்ச்சியை நாளை பாராயணம் செய்யலாம். இதுபோல ஸ்ரீ லலிதா திரிசதி நாமாவளிகளை பொருளுடன் பாராயணம் செய்ய மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, ஆன்மீக கதைகள், ஸ்லோகங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.